ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கோதுமை மாவு வச்சு தாங்க நல்லா சாஃப்டான சுவையான குலாப் ஜாமுன் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க அந்த குலாப் ஜாமுன் எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். இந்த கோதுமை மாவு குலாப் ஜாமுன் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஆயில் ஒரு கால் கப் சேர்த்துக்கலாம். ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கலாங்க. மாவெல்லாம் வறுக்கணும்னு அவசியம் இல்லைங்க, அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ ஆயில் சேர்த்துட்டு நல்லா கையில் பிசைஞ்சுக்கலாங்க. நல்லா அழுத்தம் கூடி பிசைஞ்சு அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா காய்ச்சின ஆறுன பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கலாங்க. நம்ம சாஃப்டாக பிசைறது தான் இருக்குது பக்குவம். அப்போ தான் குலாப் ஜாமுன் சாஃப்டாக இருக்கும். நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கலாங்க. ரொம்ப கெட்டியாக பிசையக்கூடாது, அப்புறம் ஹார்டாயிரும். நல்லா இலகுன மாதிரி மாவு பிசைஞ்சு வச்சுக்கணுங்க. சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. இப்போ அதுக்கு மேலே கொஞ்சம் ஆயில் போட்டு நல்லா தடவி வச்சிடலாம். மூடி வச்சிடலாங்க. பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும். அந்த மாவு ஊறுறதுக்குள்ளே நம்ம ஜீனி பாவு காய்ச்சிக்கலாங்க. ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு ஒரு கப்பு ஜீனி எடுத்துக்கலாங்க. ஒரு கப்பு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கரைய விடலாம். கரெக்டாக நம்ம செக் பண்ணி பார்க்கையில பிசு பிசுன்னு இருந்தால் போதுங்க. அதுதான் கரெக்டானது, அதுக்கு மேலே வேண்டாம்.
இப்போ கரெக்டான பதம் வந்துருச்சு. இப்போ ஏலக்காய் பொடி போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ வந்து நம்ம மாவை வந்து எடுத்து உருண்டை பிடிச்சிக்கலாம். நல்லா சாஃப்டாக அழுத்தம் கொடுத்து நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாங்க. இப்போ உருண்டைகள்லாம் எடுத்து நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சுட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் தாங்க இருக்கணும். அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம உருண்டைகளை எடுத்து வெளியில் எடுத்து வச்சிடலாம்.
அடுத்ததாக நம்ம ஏற்கனவே ஜீனி பாவு காய்ச்சி வச்சுருந்தோம், அது லேசாக சூடு பண்ணிக்கலாங்க. சூடு பண்ணிவிட்டு நம்ம பொரிச்சு வச்ச உருண்டைகளை இதில் போட்டுடலாம். போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற, ஒரு நிமிஷம் வந்து ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறட்டுங்க. ஊறினதுக்கப்புறமா பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, சுவையான கோதுமை மாவு குலாப் ஜாமுன் ரெடி ஆயிருச்சு. Thank you.